விருதுநகர் சட்டமன்ற தொகுதியில் தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் அரசியல் களம் சூடுபிடிக்கத் தொடங்கியுள்ளது. தொகுதியின் முதல் பெண் வேட்பாளராக களமிறங்கப் போவதாக 29 வயதான இளம் பட்டதாரி கீர்த்தனா சம்பத் அதிரடியாக அறிவித்துள்ளார். பிரமால் அறக்கட்டளை மற்றும் ஆந்திராவின் சந்திரபாபு நாயுடுவுடன் தேர்தல் பணிகளில் பணியாற்றிய அனுபவம் கொண்ட இவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், விருதுநகர் இன்னும் அடிப்படை வசதிகளில் பின்தங்கியே உள்ளது. கல்வி, வேலைவாய்ப்பு, பெண்கள் பாதுகாப்பு மற்றும் நீர் மேலாண்மை உள்ளிட்ட 6 முக்கிய முன்னுரிமைகளை முன்வைத்து நான் களம் காண்கிறேன் என தெரிவித்தார். மேலும் குடும்பத்தின் பொருளாதார முதுகெலும்பாக விளங்கும் பெண்களின் பிரச்சினைகள் கொள்கை முடிவுகளில் புறக்கணிக்கப்படுவதாகவும் அதை மாற்றவே தான் போட்டியிடுவதாகவும் அவர் கூறினார். வெறும் வாக்குறுதிகளை அளிக்காமல் மக்களுடன் இணைந்து தீர்வுகளை காணப்போவதாக அவர் உறுதியளித்துள்ளார். மக்களுக்காக மக்களே நடத்தும் போராட்டமாக இந்த பிரச்சாரம் அமையும் என அவர் கூறியிருப்பது தொகுதியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இன்னைக்கு இந்த தொகுதியில யார் முதல்ல ஆரம்பிச்சா?
அதாவது நீங்க சொல்றது வந்து நீங்க இந்த எழுதுங்க, இது வந்து வருஷம் ஆண்டாண்டு காலமாக ஒவ்வொரு வேட்பாளரும் ஒவ்வொரு கட்சி கிளைகளை வச்சு போய் பிரச்சாரம் பண்ண முடியல.
அது ஒண்ணு இருக்குல்ல சார். யார் இல்ல சார், அதுதான் சார் மாத்துவோம்.
அந்த நீங்க பாத்துக்க நீங்க பாத்துக்க ஒதுக்கி விட்டுருவாங்க. நீங்க ஒரு ஆள் பிரச்சாரம் பண்ணி
ஏன்னா தலைமையில இருக்கவங்களே அப்படிதான் அலட்சியமா இருக்காங்க சார். அப்ப கீழே இருக்கவங்களும் அலட்சியமா தான் இருப்பாங்க. எனக்கு இங்க இருக்கிற மக்கள் ஒரு பேசிக்கான இது எனக்கும் தெரியும்.
தேர்தல்ங்கிறது வந்து
எங்க போய் எனக்கு எங்க ஓட்டு போட போறாங்க, டிஎம்கே எங்க ஓட்டு போட போறாங்க, ஏடிஎம்கே எங்க ஓட்டு போட போறாங்கன்னு எனக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி தான் சார் நான் போறேன். எல்லா இடத்துலயும் நான் வாங்க வாங்க 1,96,000 வீட்டையும் நான் பார்க்க முடியாது.
நீங்க இல்ல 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 மேடம், அது தப்பு.
வணக்கம் விருதுநகர் மக்களே. நம்மளுக்கு இருக்க பிரச்சனை பெருசு, ஆனா அதுக்கு நம்ம கொடுக்குற ரியாக்ஷன் தான் ரொம்ப சிறுசு. இதுதான் நம்மளுக்கு பல வருஷ காலமா விருதுநகர் வந்து பின்னடைஞ்சு இருக்கிறதுக்கு காரணமே. ஒரு பக்கம் குப்பை குவியுதா, சரி சரி, ரோட்ல கால்வா தண்ணி ஓடுதா, சரி, பையனுக்கு ஜாப் இல்லையா, ஐயோ பாவம் அப்படின்னு எல்லாத்துக்கும் சரி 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 சரின்னு சகிச்சு போய்கிட்டு இருக்கோம். நாம அமைதியா இருந்தனால இப்ப பிரச்சனையே நம்மளை பார்த்து சிரிக்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. அமைதி வந்து ஒரு தீர்வு நம்மளுக்கு கொடுக்காது. விருதுநகர்ல இருக்க பல மக்களோட குறைகளை கேட்கறதுக்காக பல நாட்களாக திரிஞ்சு அவங்களுக்கான அடிப்படை வசதிகள் அப்படின்னு 10 கேள்விகளை நாங்க எடுத்துட்டு வந்திருக்கோம். நீங்களும் இந்த 10 பிரச்சனைகளை சந்திக்கும் ஒருவரா? இந்த ஸ்கிரீன்ல ஒரு ஃபோன் நம்பர் கொடுக்குறோம். இந்த நம்பருக்கு ஒரு மிஸ்டு கால் கொடுங்க. உங்களோட ஒவ்வொரு மிஸ்டு காலும் ஒரு மாற்றத்துக்கான ஒரு விடிவு. பேசாம இருந்தா ஒண்ணு மாறாது. நீங்க கொடுக்க ஒரு கால் அது ஒரு மாற்றத்திற்கான ஒரு விடிவு. இது ஒரு பொலிட்டிக்கல் கேம்பெயின் கிடையாது, இது உங்கள் குரலுக்கான தளம். விருதுநகர் மக்கள் அனைவரும் கேட்க வேண்டிய நேரம் இது. எங்கே எங்கே பதில்கள் எங்கே, வாக்கு நமது, முன்னேற்றம் எங்கே?
எங்கே எங்கே பதில்கள் எங்கே, வாக்கு நமது முன்னேற்றம் எங்கே? எங்கே எங்கே பதில்கள் எங்கே, வாக்கு நமது முன்னேற்றம் எங்கே?